ஓசூர் பகுதியில் பீன்ஸ் விளைச்சல் குறைந்துள்ளதால் விலை உயர்வு, விவசாயிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், தளி, தேன்கனிக்கோட்டை, பாகலூர், தட்டிகானப்பள்ளி, கொத்தப்பள்ளி, கெலமங்கலம், ராயக்கோட்டை, சூளகிரி, பேரிகை, பாகலூர் ஆகிய பகுதிகளில் உள்ள விவசாயிகள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர்களில் பீன்ஸ் சாகுபடியில் அதிக அளவில் ஈடுபட்டுள்ளனர். இங்கு அறுவடை செய்யப்படும் பீன்ஸ் ஓசூர், சென்னை, சேலம், கோயமுத்தூர், ஈரோடு, பெங்களூர், ராயக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு விற்பனைக்கு அனுப்பப்படுகின்றனர். இப்பகுதியில் நட்பாண்டில் தொடர்ச்சியாக மழை இல்லாத காரணத்தினால் பீன்ஸ் தோட்டத்தில் பூக்கள் வெயிலின் தாக்கத்தின் காரணமாக உதிர்ந்து மகசூல் குறைந்துள்ளதால் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு ஒரு கிலோ பீன்ஸ் நாற்பது முதல் ஐம்பது ரூபாய் வரை விற்பனையானது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு தினங்களாக பீன்ஸ் வரத்து குறைந்துள்ளதால் ஒரு கிலோ பீன்ஸ் தற்பொழுது இன்றைய நிலவரப்படி நூறு முதல் நூற்றி முப்பது ரூபாய் வரை விற்பனையாகின்றது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு தொடர்ச்சியாக விவசாயிகள் விளையக்கூடிய பொருட்களுக்கு உரிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை அடைந்துள்ளனர். இந்த நிலையில் வானம் பார்த்த பூமி போல ஆழ்துளை கிணறுகளில் தண்ணீர் வற்றி போனதால் இதனால் விவசாயிகள் தக்காளி, பீன்ஸு, முள்ளங்கி, கேரட், பீட்ரூட், பூக்கோஸ், முட்டைக்கோஸ், அவரை உள்ளிட்ட பயிர்களை விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் இல்லாத காரணத்தினால் விவசாயிகள் விவசாயம் செய்ய முன்வரவில்லை. இதனால் விளைச்சற்குள்ளை குறைந்துள்ளது, காய்கறிகளின் விலையும் உயர்ந்துள்ளது என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.